நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள கொலக்கம்பை செங்குட்டுவராயன் தடை செய்யப்பட்ட மலைப்பகுதிக்கு நேற்று மாலை 10 இளைஞர்கள் மலையேற்றத்திற்காக சென்றுள்ளனர். அங்கே அவர்கள் மலையேறி கொண்டிருக்கும் போது மலையிலிருந்து தேனீக்கள் கூடு கலைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த இளைஞர்கள் தேனீக்களைக் கண்டு பயந்து நாலாபுறமும் ஓடிச் சென்று மலையிலிருந்து இறங்கும் போது திண்டுக்கல் நத்தம் பகுதியில் உள்ள கோபாலப்பட்டியைச் சார்ந்த பிரவீன் என்ற இளைஞர் திடீரென மாயமாகியுள்ளார். உடன் சென்ற நண்பர்கள் பிரவீனை கூச்சலிட்டும் தவறுதலாக எங்கேனும் விழுந்துள்ளாரா என தேடி பார்த்துள்ளனர். எங்கு தேடியும் கிடைக்காத நிலையில் கொலக்கம்பை காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் மாயமான இளைஞரை இன்று காலை முதல் ட்ரோன் கேமரா உதவியுடன் தேடிய பொழுது செங்குட்டுவராயன் மலை பகுதியில் உள்ள 300 அடி பள்ளத்தில் மாயமான இளைஞர் சடலமாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இளைஞரின் சடலத்தை மீட்ட தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
பாருங்க பாருங்க, அந்த பாடி பேக்கு கொடுத்துருக்காங்களா இல்லாட்டி கீழே கொடுத்துட சொல்லுங்க. நம்ம ஆள் யாரோ ஒருத்தர் போங்க தம்பி. அந்த
டச் பண்ணாமல் ஒரு 10-15 போட்டோ வந்து நல்லா எல்லா ஆங்கிளுமே எடுத்துக்கோங்க. மறக்காம அது மட்டும் எடுங்க, வேறு நான் வாங்கிக்கிறேன் உங்களுக்கு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.